Mata Buddha Gita.
Jayati Jayati Bharata Mata.
Jayati Jayati Bharata Mata Buddha Gita.
Jayati Jayati Bharata Mata.
Nikhila Mata Vana Nirata Nata Jana Sukita. Nikhila Mata Vana Nirata Nata Jana Sukita. Jayati Jayati
Jayati
Sakala Jeeva Samata.
Sakala Jeeva Samata.
Sakala Jeeva Samata.
Sakala Jeeva Samata.
Sadhu Sadhu Vidita.
Sadhu Sadhu Vidita.
Sakala Jeeva Samata.
Sakala Jeeva Samata.
Sadhu Sadhu Samata.
Sadhu Sadhu Vidita.
Sakala Jeeva Samata.
Sakala Jeeva Samata.
Sadhu Sadhu Vidita.
Sadhu Sadhu Vidita.
Akhila Loka Pratita.
Akhila Loka Pratita.
Akhila Loka Pratita.
Akhila Loka Pratita.
Paramananda Samudita.
Paramananda Samudita.
Paramananda Samudita.
Paramananda Samudita.
Jayati Jayati Bharata Mata Buddha Gita.
Jayati Jayati Bharata Mata.
Jayati Jayati
Jayati
Aganita Gunashila.
Aganita Gunashila.
Aganita Gunashila.
Aganita Gunashila.
Aganita Gunashila.
Aganita Gunashila.
Haridayanavara.
Haridayanavara.
Aganita Gunashila.
Aganita Gunashila.
Haridayanavara.
Haridayanavara.
Prakatita Shubhajala.
Prakatita Shubhajala.
Prakatita Shubhajala.
Prakatita Shubhajala.
Prakatita Shubhajala.
Prakatita Shubhajala.
Patita Pranalola.
Patita Pranalola.
Patita Pranalola.
Patita Pranalola.
Jayati Jayati Bharata Mata Buddha Gita.
Jayati Jayati Bharata Mata.
பண்டித பரிபூஜித
பண்டித பரிபூஜித
பண்டித பரிபூஜித
பண்டித பரிபூஜித
பாப சங்க விவர்ஜித
பாப சங்க விவர்ஜித
பாப சங்க விவர்ஜித
பாப சங்க விவர்ஜித
கண்டித கலசேஷ்டித
கண்டித கலசேஷ்டித
கண்டித கலசேஷ்டித
கண்டித கலசேஷ்டித
அகண்ட தேச வேஷ்டித
அகண்ட தேச வேஷ்டித
அகண்ட தேச வேஷ்டித
அகண்ட தேச வேஷ்டித ஜயதி பாரத மாதா
ஜயதி ஜயதி
பாரத மாதா.
நிகில மத வன நிரத முத ஜன சுவித
நிகில மத
ஜயதி ஜயதி ஜயதி
ஜயது ஜயதி ஜயதி
ஜயதி ஜயதி ஜயதி. பாரத் மாதா கி.
மாதா கி.
இந்த பாட்டை அது எழுதினவர் மாயத்தக்காரர் தான். இந்த ஒரே பாட்டில் நம்ம பாரத தேசத்தினுடைய தர்மம் என்னங்கிறத சொல்லிட்டார். பண்டித பரிபூஜித பாப சங்க விவர்ஜித கண்டித கில கண்டித கலசேஷ்டித அகண்ட தேச வேஷ்டித. அகண்ட பாரதம்னு இப்ப சொல்றாளே, அது அப்பவே சொல்லிட்டாரு. அதனால பாரத மாதாக்கு ஜெய் அப்படின்னு சொல்றது உடனே ஏதோ ஒரு கட்சின்னு அர்த்தம் இல்லை. பாரத மாதாங்கிறது நம்ம தாயார். இந்த பூமியில நம்ம பிறந்திருக்குமே, வேற எந்த தேசத்திலேயாவது பிறந்திருந்தா அந்தந்த ஊர் கலாச்சாரம் இருக்கு. பாரத தேச கலாச்சாரங்கிறது சனாதனமானது, சனாதன தர்மம். அது சாமானியப்பட்டது இல்லை. எப்பேற்பட்ட பாக்கியம் இருந்தால் பாரத தேசத்தில் பிறக்கணும். பிறந்தா மறுபடியும் பாரதத்தில் தான் பிறக்கணும். தமிழ்நாட்டில் பிறக்கணும், தஞ்சாவூர் ஜில்லாவில் பிறக்கணும், கும்பகோணத்தில் பிறக்கணும், உடையாளூரில் இருக்கணும்.
சபாஷ் சபாஷ். ஏப்பா.
அவாவா அவ ஊரை நினச்சிக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு பூமி காவேரி பக்கத்தில் என்ன கோவில்னா இந்த திரும்பினாலே கோவில். காலை நீட்டின்னு படுத்துக்கூடாதுங்கிறாங்க. எல்லாத்து காலை நீட்டினா அந்த இடத்துல ஏதோ ஒரு தேவ சோமேஸ்வரர், அந்த பக்கத்தில் காளகஸ்தீஸ்வரர்னு எல்லா இடத்துலையும் ஒரே தேவதா மூர்த்திகள் ஜிலு ஜிலு ஜிலுன்னு. இப்போ கும்பமேளா ஆகிட்டு இருக்கு. இங்கே அடுத்தது நம்ம ஊருக்கு வேற மகாமகம் வரப்போகுது. இப்போவே ஃப்ளாட்லலாம் இடம் இல்லைங்கிற அதி அற்புதமாக நடக்கப்படுறது ஒரு மகாபெரிவா அனுகிரகத்தில். எதுக்கு சொல்கிறேன், நம்ம பாரத மாதா இன்னொரு நாட்டை போய் சொல்லிட்டு இருக்கோம், நம்ம அப்படி இருக்கு சார், அங்கே என்னமே சொபஸ்டிகேஷன்ங்கிறான். இங்கே அந்த சொபஸ்டிகேஷன் இல்லாமல் இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு தர்மம், இந்த மாதிரி ஒரு அழகு. For everything we have to depend on others. Car ஓட்ட தெரியலன்னா வாசப்படி இறங்க லாயக்கு இல்லை, திரும்பி திரும்பி உட்காந்துருக்காங்க. அதனால் பாரத தேசம் நமக்கு பெரும் பழம்பெரும் தேசம்னு பாடினார். அதி அற்புதமான ஒரு இன்னைக்கு குடியரசு தினம், நமக்கெல்லாம் பெரிய பாக்கியம் இல்லையா? நம்மளுடைய பர்த்டேயை கொண்டாடுறப்பல நம்ம தாயாருடைய பர்த்டே, சுதந்திர தினம் அப்படிங்கிறது நமக்கு சுதந்திரத்தை கொடுத்தது. குடியரசு தினம்ங்கிறது தான் நமக்கு பவரை கொடுத்தது இல்லையா? ஒரு பவர். இன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் கோட்டையில் கொடி ஏற்றுறார், சீஃப் மினிஸ்டர் மெட்ராஸ் கோட்டையில் கொடி ஏற்றுறார். நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிறோம் எல்லா ராஜாக்களும் சௌக்கியமாக இருக்கணும். கவர்னர் கொடி ஏற்றுறார், சாரி கவர்னர் கொடி ஏற்றுறார். ஆமாம், பிரசிடெண்ட்டு அங்கே. அதனால் இந்த மாதிரி சுதந்திர தினத்துக்கு தான் பிரைம் மினிஸ்டர், சீஃப் மினிஸ்டர், இதுக்கு கவர்னர், அங்கே ராஷ்டிரபதி. நமக்கெல்லாம் ஒரு பெரிய பாக்கியம் இல்லையா? ஜென்ம ஜென்மாந்திர சுக்கிருதம் நம்ம பாரத தேசத்தில் பிறக்கிறது. இந்த மாதிரி சனாதன தர்மத்தில் இருந்து இந்த மாதிரி சத்சங்கம் கிடைக்கக்கூடிய பாக்கியம். இவர் அதில் சொல்லிட்டார் ரொம்ப அழகாக, ஒரே பாட்டில் சரியா போச்சு. சகல ஜீவ சமத சாது சாது விதிதா அகில லோக பிரதித பரமானந்த சமுதித ஜெயதி ஜெயதி. எல்லாரும் பரம சந்தோஷமா ஆனந்தமா இருக்கணுங்கிறது தான் முக்கியம். இதுல ஜாதி மத வேறுபாடு கிடையாது. நம்ம பாரத தேசத்தினுடைய சீலத்தை சொல்ல முடியுமோ? அகணித குணசீலம், அகணிதமானது, கவுண்ட்லெஸ். ஒரு கிலோ சொல்லலாம்னு சொல்ல முடியுமா? அகணித குணசீல அதிதயாளவால பிரகடித சுபஜால பதித பிராணலோல ஜெயதி ஜெயதி. பண்டித பரிபூஜித, irrespective of caste and creed, everybody will be treated equally. Have to be treated. Pandita Paripujita. Papa Sangha Vivarjita. பாப சங்கமே கிடையாது, துஸ்சங்கமே கிடையாது. பாரதத்தில் பிறந்தவா எல்லாருக்குமே மோட்சம்தான். ஏன்னா புண்ணிய பூமி. கண்டித கண்டித கல சேஷ்டித அகண்ட தேசவேஷ்டித. இந்த அகண்ட பாரதத்தில் நம்ம எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு கடுகத்தில் இருக்கோம். அது ஒரு பெரிய புண்ணிய பூமியில் பிறந்திருக்குமே. அதனால் இந்த குடியரசு தின நாளில் லீவ் விட்டாச்சு, ஆற்றுல படுத்துட்டு இருக்கோம்னு இல்லாமல் இன்னைக்கு நம்ம எல்லாரும் பாரத தேசத்துக்கு, பாரத தாய்க்கு நம்மளுடைய நமஸ்காரத்தை தெரிவிச்சுக்கிறோம். ஜானகி காந்த ஸ்மரணம்.
ஜெய ஜெய ராம ராம.
నిన్ను చాల రాజులందరూ పిలువ వచ్చిరి.
క్షేమము రామ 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 మౌనియాధముగాచి జనకునిట్ల శివుడు స్వామి తపసి
தசரதநந்தன ராம ராம், தசமுகமர்தன ராம ராம், பசுபதி ரஞ்சன ராம ராம், பாப விமோச்சன ராம ராம், மணிமய பூஷண ராம ராம், மஞ்சுள பாஷண ராம ராம், ஜானகி ஜீவன ராம ராம், சஞ்சல பாலன ராம ராம், தசரதநந்தன ராம ராம், தசமுகமர்தன ராம ராம ராம். பத்ராச்சல் ராமதாஸ் மகாராஜ் கி தேவதர்களா
பார்த்து பார்த்து பொறுமையா.
சண்டை போட்டுக்காம ஏற்றுங்க.